வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், மூன்று நாட்களில் உங்கள் பெருங்குடலை சுத்தம் செய்ய வேண்டுமா? இத சாப்பிடுங்க. உங்கள் உடலும் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு செரிமானமும் செரிமான மண்டல உறுப்புகளும் சுத்தமாக இருக்க வேண்டும். முக்கியமாக பெருங்குடலும் அதன் இயக்கமும் சிறப்பாக இருந்தால் ஆரோக்கியம் தன்னை போல் சிறப்பாக அமையும். மூன்று நாட்களில் பெருங்குடலை முழுமையாக சுத்தம் செய்ய உதவும் சாலட் பற்றி இங்கு காணலாம். குறிப்பு: இந்த சாலட்டை நீங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் உட்கொண்டு வந்தால் இது உடலின் பிஹெச் அளவை சமநிலைப்படுத்தி பெருங்குடல் சுத்தமாகவும் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறவும் வழிவகுக்கும். Vitamin salad. பெருங்குடலை சுத்தம் செய்ய பயனளிக்கும் இந்த விட்டமின் சாலட் தயாரிக்க தேவையான பொருட்கள்: முட்டைக்கோஸ், பீட்ரூட், கேரட், எலுமிச்சை சாறு, ஆலிவ் எண்ணெய். செய்முறை: தேவையான பொருட்கள் எந்த அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அளவு: முட்டைக்கோஸ் மூன்று பங்கு, பீட்ரூட் ஒரு பங்கு, கேரட் ஒரு பங்கு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் நீர். இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து அதன் மேல் எலுமிச்சை சாறு பிழிந்து கலக்கவும். கலக்கிய பிறகு சிறிதளவு ஆலிவ் எண்ணெயை அதன் மீது சேர்த்து கலக்க வேண்டும்.
T V dot com.
சத்துக்கள்: இந்த சாலட் சாப்பிடுவதன் மூலம் உங்கள் உடலுக்கு தேவையான நார்ச்சத்து, மினரல் சத்துக்கள் மற்றும் விட்டமின் சத்துக்கள் கிடைக்கின்றன. இந்த சாலட் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் சத்துக்கள் செரிமான மண்டலத்தின் செயல்திறனை சிறக்க உதவுகிறது. இதன் மூலமாக உங்கள் பெருங்குடல் இயக்கம் சீராகி உடலில் உள்ள நச்சுக்கள் வேகமாக வெளியேற்றப்படும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.